ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு 30 ஃபீட் மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோடு மேல இருந்து இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இங்க இருந்து ஜஸ்ட் ஒரு இந்த லாஸ்டோட எண்டு வந்து பாத்தீங்கன்னா பஸ் டெர்மினல்ஸ் வருங்க. ஒரு 30 ஃபீட் ரோட்ல உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டி அவைலபிள் இருக்குங்க. இது ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி. 900 ஸ்கொயர் ஃபீட்ல 2200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வரும். கீழே ஒரு கடை, கீழே சிங்கிள் பெட்ரூம், மேலே டபுள் பெட்ரூம் வருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 4 பெட்ரூம் தாங்க. 900 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட்ல உங்களுக்கு வந்து 2300 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வரும். 4 பெட்ரூம், 1 crore and 15 lakhsங்க. நல்ல ஒரு சூப்பரான லொகேஷன் தாங்க. நம்ம பண்றது எல்லாமே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தான். எந்த வித brokerage charge பண்றதுல. அதனால தாராளமா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு உடனே இந்த வீட்டை வந்து பாருங்க. ரெண்டுமே 1 crore and 15 lakhs. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தியே ஃபுல் டீடைல் பார்க்கலாம். நல்ல ஒரு அழகான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. நல்லா பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமா இருக்குங்க இந்த எலிவேஷன். எலிவேஷன் தாண்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது கார் பார்க்கிங் வரும். கார் பார்க்கிங் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்க நிறுத்தலாம். அந்த அளவுக்கு வந்து ஸ்பேஷியஸா இந்த கார் பார்க்கிங் இருக்குங்க. 0.5 தானே வச்சிருக்க, 0.5 மாத்திக்க. இந்த கார் பார்க்கிங் தாண்டோன்னே இது வந்து டோரு, மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா நார்த்தை பார்த்தா அமைச்சிருக்காங்க. ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் வந்து பாத்தீங்கன்னா டீ குட் டோரு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில போடுவாங்க. நீங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால ஃபுல்லாவே நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு ஸ்கொயர் டைப்ல உங்களுக்கு வந்து ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸா இருக்கு இந்த ஹாலு. இங்க டிவி யூனிட் நீங்க வச்சுக்கலாம். இந்த சைட்ல உங்களுக்கு வந்து ஒரு டைனிங் ஏரியா மாதிரி இருக்கும். மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு எவ்வளவு அழகா வந்து உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங்லாம் பண்ணிருக்காங்க பாருங்க. இது ஃபினிஷ் ஆனா ஒரு சின்ன ஒரு குட்டி மாளிகை மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு ஹாலோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 14ன்ற மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல ஸ்கொயர் டைப்ல ஹால் இருக்குங்க. ஹால்ல இருந்து வந்தீங்கன்னா இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னிமுலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு ஸ்கொயர் டைப்ல இருக்குங்க. உங்களுக்கு வந்து ஒரு 10க்கு ஒரு 13ன்ற சைஸ்ல ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சன்லாம் உங்களுக்கு பண்ணியே கொடுத்துருவாங்க. டைல்ஸும் நல்லா அழகாவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா இந்த சைட்ல வந்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூம். நிறைய இடத்துல காமன் ரெஸ்ட் ரூம்ல இருந்து ரொம்ப தள்ளி டாய்லெட் இருக்குங்க. பட் ஆனா இங்க காமன் ரெஸ்ட் ரூமுக்கு அட்டாச்சாவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகா ப்ரீமியமா இருக்குங்க. உங்களுக்கு வந்து வால் வரைக்குமே, சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த காமன் ரெஸ்ட் ரூமும் ரொம்ப சின்னதா பண்ணுவாங்க. பட் ஆனா இதுல பெருசாவே இருக்குங்க. ஒரு 9.5க்கு ஒரு 14 சைஸ்ல இருக்கு. இது செட்பேக் ஏரியா, ஒரு 2 ஃபீட் செட்பேக் ஏரியா சுத்தி வரலாம். அந்த அளவுக்கு வந்து ஸ்பேஷியஸாவே பண்ணிருக்காங்க. இங்க ஷெல்ஃபு, கபோர்டு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அழகா ஃபர்னிஷ் பண்ணியே கொடுத்துருவாங்க. இது மாடிக்கு போற ஸ்டெப்ஸ். ஸ்டெப்ஸ் நல்லா கொஞ்சம் அகலமாவே இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரானைட்ல உங்களுக்கு வந்து இது பண்ணிருக்காங்க, டைல்ஸ் போட்டிருக்காங்க. சைட்ல வந்து எஸ்எஸ்ல உங்களுக்கு ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு நல்ல ஒரு அழகா ப்ரீமியமா இருக்குங்க. மேல வந்தீங்கன்னா ஒரு குட்டி லாபி ஏரியா மாதிரி வரும். இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம் வருங்க. பிளஸ் இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் வரும். 3 பெட்ரூம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உங்களுக்கு வந்து 3 பெட்ரூம் வருங்க. ஃபர்ஸ்ட் இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூம் ஒரு டோரும் நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஒரு 10க்கு ஒரு 15ன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுலயும் ஷெல்ஃபு, லாஃப்ட், கபோர்டு எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப் லாஃப்ட்டும் அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க.
இது வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் வரும். இந்த ரெஸ்ட் ரூமோட டோரு நல்லா அழகான டோர் தான். இதுலயும் சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமா இருக்கு. இது இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். ஒரு 10.5க்கு ஒரு 16ன்ற சைஸ்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூமா நல்லா பெருசா இருக்கு. பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட third and final fourth bedroom பார்த்துடலாம். இதான் வந்து ஃபோர்த் பெட்ரூம். டோரும் நல்லா நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுல ஒரு பால்கனியோட அழகாவே பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான பெட்ரூம் தாங்க. ஒரு 10க்கு ஒரு 16ன்ற சைஸ்ல எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க இந்த பெட்ரூம். பெட்ரூமை தாண்டி இங்க ஒரு ரோட் சைட் ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பால்கனியும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு எவ்வளவு ப்ரீமியமா இருக்கு பாருங்க. ஆன் ரோட் ரோட் சைட் பால்கனில வருதுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.